இனிய வணக்கம். நேற்று சென்னையில் இருக்கிற கிண்டி பல்நோக்கு மருத்துவமனையில் ஒரு நோயாளியின் மகன் மருத்துவரை தாக்கியுள்ளார். இதை முன்னாடி வன்மையாக வந்து கண்டிக்கக்கூடியது, நானும் கண்டிக்கிறேன். அதை வச்சு அந்த தாக்குதலை வச்சு மருத்துவர்களும் வந்து கேம் ஆடுறாங்க, அரசியல் கட்சி தலைவர்களும் கேம் ஆடுறாங்க, செய்தி இது மாதிரி யூடியூப் சேனல் வச்சு வச்சுட்டு இருக்கவங்களும் கேம் ஆடுறாங்க. நான் முன்னாடி எதை வந்து அரசியல் வந்து கேம் ஆடுறாங்கன்னா, பல அரசியல் கட்சி தலைவர்கள் சட்ட ஒழுங்கே கெட்டு போச்சுங்கிறாங்க. சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா ஒரு மருத்துவர் ஒரு பக்கத்தில் ஒரு போலீஸ்காரன் நிறுத்திவிட்டா அந்த மருத்துவர் தாக்கப்படுறதை நிறுத்த முடியுமா? இதெல்லாம் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய கேள்வி. ஏன் அந்த வந்து தாக்குனாரு, எதுக்காக தாக்குனாரு அப்படின்னு பல கேள்விகள் வந்து கேட்டுட்டு இருக்கு. சில பேர் உண்மையை பேசிட்டு இருக்காங்க, சில பேர் பொய்யா திரிச்சு விட்டுட்டு இருக்காங்க. இதை ஒன்றை வச்சே சொல்றாங்க, தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, ஒரு மருத்துவரை ஒரு நோயாளியினுடைய மகன் தாக்கியதால் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்ட ஒழுங்கே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது அவங்க மனநிலை, அவங்க மனப்பக்குவம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அது ஒன்று. அடுத்தது வந்து மருத்துவர்களே வந்து போராட்டம் நடத்துறாங்க. ஏன் வந்து மருத்துவர்கள் போராட்டம் நடத்துறாங்க? ஏன்னா கேட்டால், எங்கள் மருத்துவரை ஒருத்தர் தாக்கிட்டாரு, நீங்கள் வந்து சட்டம் ஒழுங்கு இல்லை, எங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு போராட்டம் நடத்துறாங்க. மருத்துவ தொழிலுங்கிறது ஒரு புனிதமான தொழில், எல்லாமே வந்து இருக்கும். ஒரு வந்து மருத்துவ மருத்துவமனையில் உள்ள பணிபுரிகின்றவங்களுக்கு வந்து அது ச சாதாரண. ஒருத்தன் உடம்பு சரியில்லை, ஒருத்தன் இறந்து போடுறாங்க, ஒருத்தன் வந்து திடீர்னு வந்து ரொம்ப உடல்நிலை க பாதிப்பாக போகுதுன்னா அது மருத்துவர்களுக்கு வந்து எளிதான காரியம். ஆனால் அந்த தனி நபர் வந்து மருத்துவமனையில் வந்து சேர்க்குறாங்கல்ல, நோயாளியுடைய உறவினர்கள், குடும்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்க தான் செய்யும். எல்லாரும் வந்து அப்படியே உச்சபட்சமாக வந்து எல்லா புரிதலோடு இருக்கிறது கிடையாது, எல்லாருமே வந்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறது கிடையாது. சில பேருக்கு அந்த ஆதங்கம் இருக்கும், என்ன செய்தாங்களோ ஏது செய்தாங்களோ அப்படிங்கிற ஆரங்க ஆதங்கம் இருக்கும். எல்லாம் தெரிஞ்சவங்களும் கிடையாது, எதுவுமே தெரியாதவங்களும் கிடையாது. மருத்துவர்களிடம் சில மருத்துவர்கள் சில மருத்துவர்களிடம் குறை இருக்கிறது. நோயாளியா போறவங்க வந்து குடும்பம் வரைக்கும் நம்ம வந்து காவந்து பண்ணி சீக்கிரம் வரணும், இந்த மருத்துவர் வந்து நம்மளை மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் உண்டு. இது அரசு மருத்துவமனையில் நடந்த நிகழ்வு. அரசு மருத்துவமனையின் நிலவரம் என்ன? நேற்று கூட ஒரு இது பார்த்தோன்னா ஆயிரம் பேருக்கு ஏதோ ஒரு கணக்கு வந்து சொன்னாங்க. தம்ம உலக உலக சுகாதார நிறுவனம் அறிவிச்சதோட ஆயிரம் பேருக்கு ஒரு மருத்துவர் நினைக்கிறேன், மருத்துவம்னு வந்து உலக சுகாதார நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்கு. இங்கே வந்து நாலு மருத்துவர் இருக்கிறதா வந்து ஒரு கணக்கு வந்து புள்ளி வர சொன்னாங்க. ஒரு ஒரு நோ ஆயிரம் நோயாளிக்கு நாலு மருத்துவர்கள் அப்படிங்கிற முறையில் ஒரு அது ஆயிரமா சொன்னாங்களா லட்சமாக சொன்னாங்கன்னு தெரியல, எனக்கு சரியா ஞாபகத்தில் இல்லை. அப்படிலாம் இருக்கு எல்லா துறையிலையும் வந்து இது இந்தியாவுடைய மருத்துவத்துறையில் இந்தியாவுடைய தலைநகரமாக சென்னை இருக்குது. அந்த அளவுக்கு தான் வந்து இங்கே வந்து மருத்துவ தரம் இருக்குது. வெளிநாட்டுல இருந்துலாம் வந்து இங்கே வந்து மருத்துவம் பண்ணிக்கிட்டு வந்து போகிறதுக்கு வராங்க. இந்த சம்பவம் நடந்தது எப்படி நடந்ததுன்னா, இந்த பையன் வந்து நிறைய மருத்துவமனையில் கொண்டு காட்டிருக்கான். எங்கேயுமே அது முடியாதுன்னு சொன்னாங்களா, இவனால் செலவு பண்ண முடியலையான்னு தெரியல. அவங்களுக்கு வந்திருக்கிற நோயை வந்து ஆராய்ச்சி பல உயிர்களை வந்து இப்போ தற்காலிகமாக எடுத்துட்டு இருக்கு. பெரிய கொடூரமான நோய். அதில் வந்து மாற்று கருத்துலாம் நமக்கு இல்லை. அவன் பல மருத்துவமனை காட்டு இங்கே வந்திருக்கான். இங்கே மருத்துவமனையில் இருக்கும் போதே வேற ஒரு மருத்துவமனை கொண்டு அந்த சீட்டெல்லாம் கொண்டு காட்டு, மருந்து சீட்டெல்லாம் கொண்டு காட்டிருக்கான். அந்த மருத்துவருடைய தவறு இது. எல்லா மருத்துவரும் அது மாதிரி செய்ய மாட்டாங்க. அந்த ஆள் சொல்லிட்டு இருக்காரு பொதுவாக, இது வந்து மார்த்த இந்த மருந்தை கொடுத்துடக்கூடாது, வேற மருந்து கொடுத்தா சரி பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லி இந்த அதனால தூண்டப்பட்ட இந்த இளைஞன் அந்த மருத்துவரை தாக்கியிருக்கான். இது இதெல்லாம் வந்து ஒரு அநாகரிகமான செயல். அதாவது ஒரு மருத்துவம் வந்து சேவையா இருந்தது மாறி மருத்துவ சேவை தான். நான் பார்த்துருக்கேன் பல பேர் வந்து பல குடும்பத்தில் வந்து அப்பெல்லாம் வந்து பெரிய குடும்பத்தை சார்ந்தவங்க சார்ந்தவங்க வந்து தன்னுடைய குழந்தைகளை மருத்துவருக்கு படிக்க வச்சு இந்த சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த வறுமையில் உள்ள குடும்பத்தில் உள்ளவங்க இந்த குடும்பத்தில் உள்ளவங்க பாதிக்கப்பட்டதை உணர்ந்து முயற்சி பண்ணி கடுமையாக படித்து வந்து இந்த சேவையாகவே பண்ணிட்டு இருப்பாங்க. இது ஒரு சேவை நினைச்சு பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ மருத்துவங்கிறது தொழிலாக மாறி போச்சு. தொழிலாக மாறினதுனால பல சிக்கல் வருது, பல கோளாறு வருது. என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன் வந்து இந்த நானே வந்து ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளாக இந்த மருத்துவர்களுடைய நெருங்கிய தொடர்பில் இருக்கேன். அது வந்து நண்பர்களும் சில பேர் இருக்காங்க. அதை இல்லாமல் மருத்துவம் முத முத மருத்துவத்தில் வைத்தியம் பண்ணுறது, அறுவை சிகிச்சை வைத்தியம் வந்து பார்த்துருக்கோம். குழந்தையா இருக்கும் போது வைத்தியம் பண்ணி முடியாமல் வேறு வேறு மருத்துவமனைக்கு மாற்றி பார்த்துருக்கோம். அது மாதிரிலாம் வந்து நடந்திருக்கு. மருத்துவர்களுள்ள ஈகோ இருக்கிறதும் உண்டு. அவர் செய்த அந்த வைத்தியம் சரியில்லை, நான் செய்யறதா வைத்தியம் சரி அப்படின்னு சொல்றதும் உண்டு. அது மாதிரி வந்து நடைமுறைகள் வந்து மருத்துவர்கள்ட்ட வந்து தவிர்க்கப்பட வேண்டிய உண்டுங்கிறத நான் வந்து சுட்டி காட்டுறேன். இதை நான் வந்து ஆதாரம் இல்லாத சொல்லல. ஏறக்குறைய வந்து என் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னுடைய மைத்துனர் வந்து விபத்துக்குள்ளாயிட்டார். அந்த விபத்துக்குள்ளானதை எங்கள் சீர்காழி மருத்துவமனையில் பார்க்க முடியாமல் உடனே அவங்க தஞ்சாவூர் மருத்துவமனைக்கு வந்து பரிந்துரை பண்ணி அனுப்புனாங்க. அங்கே உங்களுக்கு தெரியும் நடைமுறை எப்படி இந்த பெரிய மருத்துவமனையெல்லாம் எப்படி நடைமுறை இருக்கும்னா, அந்த இரவு இதில் ஏதாவது ஒரு ஸ்பெஷலிஸ்ட் வந்து அங்கே இருப்பார், சிறப்பு மருத்துவர் அங்கே இருப்பார். அவர் வந்து அட்டன் பண்ணுற கேஸ் எல்லாம் வந்து அவருக்குன்னு ஒரு வார்டு இருக்கும். அந்த வார்டில் அந்த வார்டில் அவர் வந்து அட்மிட் பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வார்டில் அட்மிட் பண்ணுவாங்க. அது ஆனால் மருத்துவர்கள் வந்து மாறிட்டு இருப்பாங்க. மருத்துவர்கள் மாறிட்டு இருக்கும்போது, டியூட்டி மாறிட்டு இருக்கும்போது அவங்க அட்மிட் பண்ண நோயாளியை அவங்க தான் வந்து பார்ப்பாங்க. அது பொது மருத்துவத்துக்குன்னு ஒரு வார்டு இருக்கும், அறுவை சிகிச்சைக்கு உள்ளதுன்னு ஒரு வார்டு இருக்கும். இந்த மாதிரி பல வார்டுகள் இருக்கும். ஒன்று ஒரு ஒரு நோய்க்கும் உள்ள வார்டுகள் இருக்கும். எல்லாத்துலேயும் பொதுப்படையாக எல்லாரும் எல்லா வியாதிகளும் உள்ளவங்களும் பொதுப்படையாக தான் அந்த மருத்துவத்தில் வந்து அனுமதி அனுமதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த மருத்துவர் வந்து அந்த ஒரு காலையில் ஒரு வேலையா இரவு ஒரு வேலையான்னா அந்த மருத்துவர் தான் வந்து அந்த நோயாளியை வந்து பார்த்துட்டு, எந்த மருத்துவர் வந்து அவங்கள வந்து அனுமதிச்சு வந்து சீட்டு போட்டாரோ அந்த மருத்துவர் தான் பார்த்து, அந்த சிறப்பு மருத்துவர் தான் அந்த அந்த மருத்துவர் தான் அந்த பார்த்து இஞ்ச பொறுப்பாளர் அவர் தான். அந்த சிறப்பு மருத்துவர் வேற துறையில் உள்ளவங்கன்னா அந்த சிறப்பு மருத்துவர் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு அன்னைக்கு அனுமதி அன்னைக்கு வந்து வேலையில் இருந்த மருத்துவர் வந்து பொது மருத்துவர் பொது மருத்துவர் அவர் வந்து அவரும் வந்து ஒரு பெரிய எம்டி படித்தவர் தான், மூத்த மருத்துவர் தான், பொது மருத்துவர். இது எங்களுக்கு வந்து அடிபட்டிருக்கு, வந்து தலையில் அடிபட்டிருக்கு, கை கால்லாம் அடிபட்டிருக்கு எங்கள் மைத்துனருக்கு. அந்த சிறப்பு மருத்துவர், அதுக்கான சிறப்பு மருத்துவர் வந்து பார்க்குறது வந்து அறுவை சிகிச்சை நிபுணர். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தான் நான் காதால கேட்டேன். எனக்கு வந்து அப்படியே ரொம்ப சங்கடமாக போயிட்டுது. அதை இது வந்து இப்போ நாற்பது வருஷம் முந்தி நடந்ததுன்னா பார்த்துங்க, எனக்கு ஒரு இருபத்தி அஞ்சு வயசு, இருபத்தி இருபத்தேழு இருபத்தெட்டு வயசில் நடந்த சம்பவம் அது. இருந்தாலும் என்னை கண்ணை விட்டு நான் மாறவே இல்லை அந்த சம்பவம். ஒரு அடாவடி பேர் பேர் வழியாக இருந்தால் அன்னைக்கே அந்த மருத்துவரை போய் அடிச்சிருப்பான். ஆமாம், உண்மைதான் அது நான் சொல்கிறது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அந்த பொது மருத்துவர் என்ன சொல்கிறாரு, அந்த அந்த இன்சார்ஜ் அவர் தான், அந்த வார்டுக்கு இன்சார்ஜ் அவர் தான், அன்னை அவர் தான் அட்மிஷன் போட்டவர். அவர் என்ன சொல்கிறாரு, இவனுக்கு வந்து இவன் பிழைக்க மாட்டான், இது வந்து அப்படியே இருக்கிற வரைக்கும் வைத்தியம் பண்ணி அனுப்பி விட்டுற வேண்டியதான்னு அவர் சொல்கிறார். இது தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடந்த செய்தி, இது உண்மையான செய்தி. ஆனால் அந்த அறுவை சிகிச்சை நிபுணர் என்ன சொல்கிறார் அவர்கிட்ட, இல்லைங்க இதை வந்து ஆப்ரேஷன் பண்ணால், அந்த மூளையில் ஆப்ரேஷன் பண்ணால் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இவன் பிழைக்க மாட்டான் செத்துருவான்னு சொல்லி விடுறத விடுறதை விட இவன் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம வந்து வைத்தியம் பண்றதுல வந்து ஒன்றும் குறை இல்லை, ஆப்ரேஷன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் இது இந்த ரெண்டு மூணு நாள் இந்த டிஸ்கஷன் நடக்குது, அவங்க டாக்டருக்குள்ள நடக்குது. கடைசியாக அவர் என்ன சொல்றாரு, அந்த அறுவை சிகிச்சை இல்லைங்க முடியாது முடியாது, ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், இதை வந்து அறுவை சிகிச்சை பண்ணி தான் ஆகணும்னு சொன்னோன்னு அவர் என்ன சொல்றாரு, இந்த டாக்டர் என்ன சொல்றாரு, ரைட்டுங்க உங்க விருப்பம், நீ வந்து என் என்னுடைய வார்டில் வச்சு நீங்கள் செய்யாதீங்க, உங்கள் வார்டுக்கு மட்டும் மாற்றிங்க, உங்கள் வார்டில் மாற்றி உங்கள் கண்காணிப்பில் வச்சு நீங்கள் வந்து வைத்தியம் பண்ணீங்கன்னு சொல்லி ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் யார் ஆமாம் ஒரு வாரம் இருக்கணும் ஓடிடுச்சு. ஒரு வாரம் ஓடி இந்த இந்த இவங்களுடைய தர்க்கத்திலே ஒரு வாரம் ஓடிடுச்சு. ஒரு வாரம் முடிஞ்ச ஒருபாடு அந்த டாக்டர் சரி நான் மாற்றிக்கிறேங்கன்னு சொல்லிட்டு ராத்திரி நோட்டு எழுதி வச்சுட்டு போயிட்டார். இந்த மாதிரி இந்த வார்டுக்கு மாற்றணும்னு எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. காலையில் மாற்ற போகிறாங்க, ஒரு ஒம்பது மணிக்கு மாற்றணும். ஆனால் வந்து ஒரு பத்தரை மணி பதினோரு மணிக்கு வந்து அந்த வார்டை மாற்றுறாங்க. வார்டை மாற்றி அந்த பெட்டுக்கு போனோடனே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் வந்து அவர் இறந்துடுறாரு.
ஏன்னா இதை மனவேதனையோட சொல்றேன், இதை வந்து முன்னாடியே இறந்து போறாருன்னு முடிவாயிடுச்சு. ஒரு வாய்ப்பு அதுக்கு இருக்கு. அந்த வாய்ப்பு இருக்கும்போது அவருக்கு முன்னாடியே அறுவை சிகிச்சை செய்து செய்து செய்தா அவர் பொழைச்சிருப்பாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இன்னைக்கு அந்த எண்ணம் இருக்கு. ஆனா வந்து ஒரு உயிர் போறதும் இருக்கிறதும் வந்து யார் கையிலும் இல்லை, அது மருத்துவர் கையில இல்லை, கடவுள் கையில இல்லை, இயற்கையின் கையில இருக்கு. அதனால வந்து அது மாதிரி ஒரு சம்பவம். இன்னும் இது மாதிரி பல சம்பவங்களை வந்து என்னால் வந்து சொல்லிட்டு இருக்க முடியும். நான் வந்து இங்க வந்து பாருங்க, மருத்துவர்களால தான் எல்லாம் முடியும்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம உடல் அமைப்பு வந்து என்ன உள்ள இருக்குன்னு ஓரளவுக்கு அவங்க தீர்மானிக்க முடியுமே ஒழிய சரிப்படுத்த முயற்சி செய்ய முடியுமே தவிர அவங்க எல்லாத்தையுமே வந்து சரி பண்ண முடியாது. என்னுடைய மகளுக்கு வந்து குழந்தை குழந்தை ஒரு வருஷத்து குழந்தை குழந்தையில வந்து இருக்கும்போது வந்து அந்த வயிற்றாலன்னு போய் சொல்றோம்ல, அது மாதிரி லூஸ் மோஷன் அது போயிட்டே இருக்கு, நிற்கவே மாட்டேங்குது. ஒரு மருத்துவர்கிட்ட வந்து வந்து வச்சு தொடர்ந்து வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன். வைத்தியம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒரு நல்லா பார்த்தாரு, நல்லா பா முடிஞ்ச வரைக்கும் பார்க்குறாரு. ஆனால் அந்த இது நிற்கவே மாட்டேங்குது. அப்புறம் முடியாத கட்டத்தில் கடைசி கட்டத்தில் நான் அவரை போய் கேட்குறேன், இல்லைங்க இதை வந்து வேற யார்ட்டையாவது காமிச்சா தேவலாம் அப்படின்னு சொல்கிறேன். இல்லை இல்லை சரி பண்ணிடலாம் சரி பண்ணலான்னு வைத்தியம் பண்ணிட்டு இருந்தார். அவர் நல்ல முறையில் தான் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் வந்து சரி அதை பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னாரு. கடைசியாக நான் சொல்லிட்டேன், இல்லைங்க இதுக்கு மேலே நான் இங்கே வச்சிருக்கிறத விரும்பல, என்னை வந்து நான் வந்து வேற மருத்துவமனையில் கொண்டு சேர்த்துக்கிறேன், அப்ப நீங்கள் வந்து எங்கே கொண்டு காட்டலான்னு மட்டும் கருத்து, அவர் நல்ல நண்பர் கூட எனக்கு எங்கள் கருத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் சொன்னார், சிதம்பரத்தில் ஒரு டாக்டர் பேரை சொல்லி அவர்கிட்ட கொண்டு நீங்கள் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அவர் இல்லைங்க எங்க அவர் அதுக்காட்டி என்ன பண்ணுறாங்க சொந்தக்காரங்கெல்லாம், இது வந்து எண்பத்தி ஆறில் வந்து நடந்தது, எண்பத்தி ஆறில் நடந்தது. சொந்தக்காரன் என்ன சொல்கிறாங்க, என்னய்யா மொத புள்ள தான் பிறந்திருக்கு, வந்து இவ்வளவு போய் இதுக்கு செலவு பண்ணிட்டு இருக்க, தொடர்ந்து செலவு பண்ணிட்டு இருக்கேன், நிறையா வந்து போய் என்னோட பொருளாதார சூழ்நிலை தாண்டி செலவாயிடுச்சு, இதை போய் நீ வந்து இப்போ போட போட்டு போ அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்ல ஆரம்பிச்சிரு. எனக்கு ரொம்ப வந்து கோபம் வந்துடுச்சு. ஏன்னா வந்து தானாக போனால் அந்த உயிர் பரவாயில்ல, முடியும்னு சொல்லும் போது முடிஞ்ச வரைக்கும் காவத்து பண்ணு, எவ்வளவு என்னால் முடியுமோ கடைசி எல்லை வரைக்கும் நான் போய் செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து சிதம்பரம் தூக்கிட்டு போனேன். சிதம்பரத்தில் அந்த மருத்துவர் பார்த்தாரு. அந்த மருத்துவர் பார்த்துட்டு, இது என்ன இவ்வளவு டிலேவாக கொண்டு வந்திருக்கேன், நீங்கள் முன்னாடியே கூப்பிட்டு வந்திருக்கணுமே, இங்கே சரி பண்ணிட்டுருக்கலாமே, இவ்வளோதுக்கு வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலை கொண்டு வந்திருக்கேன், இது வந்து இங்கே எனக்கு எனக்கு வந்து இதுக்கு வைத்தியம் தெரியும், ஆனால் இதுக்குள்ள அப்போல்லாம் மருத்துவம் அந்த அளவுக்கு வளர்ச்சி அடையலை. எண்பத்தி ஆறில் எனக்கு மருத்துவம் தெரியும், இருந்தாலும் வந்து நான் வந்து எனக்கு அந்த மருந்து வந்து இங்கே கிடைக்காது, மாத்திரை கிடைக்காது, ஊசி கிடைக்காது. நான் உன்னை ஒவ்வொரு தரமும் போய் பாண்டிச்சேரியில் போய் வாங்கிட்டு வா, தஞ்சாவூர் போயிட்டு அப்போ அப்போ வந்து மருத்துவத்தில் வந்து பாண்டிச்சேரி கொஞ்சம் வளர்ந்துருந்தது, அடுத்து தஞ்சாவூர் தான் வளர்ந்துருந்தது. கும்பகோணம் மயிலாடுதுறைலாம் அந்த போதுமான வளர்ச்சி இல்லை. அப்போ வந்து நீ போய் போய் வாங்கிட்டு வரணும், அதெல்லாம் வந்து சரியாக வராது, நீ வந்து நீ எங்கே போய் உனக்கு எங்கே நீ பாண்டிச்சேரி போறியா தஞ்சாவூர் போறியா அப்படின்னு அந்த மருத்துவர் என்ன கேட்டார். நான் சொன்ன அவர்கிட்ட, இல்லைங்க எனக்கு வந்து தஞ்சாவூர் பழக்கப்பட்ட ஏரியா, நான் தஞ்சாவூர் போகிறேன்னு. அவர் ஒரு டா மருத்துவர் பேர் ஜானகிராமன் பேர். அது ஒரு குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவர். அவர் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி தான் அவரும் வந்து பணிபுரிஞ்சிட்டு இருந்தார். அவர் வந்து இது மட்டும்தான் வச்சுருந்தார், கிளினிக் மட்டும் வச்சுருந்தார். அங்கே போனோம்னா அவர் வந்து வேற ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் போடுவார். அது மாதிரி பார்த்து தொடர்ந்து பதினேழு நாள் அவர் வந்து பெரிய மருத்துவர், அப்படியே அதன்ட்டு பேச மாட்டார். அப்படிப்பட்ட மருத்துவர் பதினேழு நாள் மாற்றி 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 வைத்தியம் பண்றார். வைத்தியம் பண்ணி அந்த இது போட்ட அந்த கையில் போட்ட சிலைன் போட்டிருக்காங்கல்ல, குளுக்கோஸ் போட்டிருக்காங்கல்ல, அது தொடர்ந்து ஓடிட்டே இருக்கு. நான் அந்த மருத்துவர்கிட்ட பல இதை கற்றுக்கிட்டேன். அதெல்லாம் சொல்லுவார், இன்ன மாதிரி வைத்தியம் பண்ணணும், இன்னென்ன மாதிரி வைத்தியம் பண்ணணும், இன்னென்ன சொல்லிட்டு பல விவரங்கள் சொல்லுவார். அதெல்லாம் விவரமாக சொல்லிட்டு இருந்தால் வந்து இன்னும் காலம் வந்து ஓடிட்டு இருக்கும். அவர் அப்புறம் என்ன பண்ணாரு, சரின்னு சொல்லிட்டு பதினேழு நாள் வச்சிருந்து அவரே சொல்லிட்டாரு, நாளைக்கு ஒரு நாள் பாப்பையா, இதில் சரியா இல்லைன்னா நீ வீட்டுக்கு கூட்டு போயிடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். இறைவன் செயல் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லிட்டார். மன சங்கடப்பட்டு சொன்னார். நான் வந்து அப்படியே எனக்கு என்ன ஒரு மூணு மாதம் தொடர்ந்து அது மாதிரி வந்து அலைஞ்சதில் சரி இப்படி சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். ஆனால் அன்னைக்கு பாருங்க, அந்த இரவு வந்து எத்தனை பதினேழு நாள் ஒரு ஆள் இருபத்தி நாலு சின்ன குழந்தைல்ல, அப்படியே இருபத்தி நாலு நேரமும் வந்து குந்திருக்கணும், பக்கத்துலேயே குந்திருக்கணும். அந்த கையை ஆட்டிடாம அந்த இது போனா அது இது மாதிரி சமயத்தில் ஆட்டி விட்டு கையில் குத்த கையில் காலில் குத்தாத இடமே, ஊசி குத்தாத இடமே இல்லை. அவ்வளவு வேதனை, அவ்வளவு சங்கடம். அன்னைக்கு பாருங்க, இரவு வந்து யதார்த்தமாக அந்த ஊசி நவுந்து போச்சு. திரும்பி வந்து உடம்புல கையை காலில் குத்துறதுக்கு இடமே இல்லை, அந்த குளுக்கோஸ் போடுறதுக்கு இடமே இல்லை. அந்த நிலையில சரி வானான்னு டாக்டரை போய் கேட்டாங்க. டாக்டர் வந்து இல்லை இல்லை வானா இருக்கட்டும், காலையில் பார்த்துக்கலான்ட்டார். டாக்டர் வந்து ஒரு பதினோரு மணிக்கு வருவார். அவர் பதினோரு மணிக்கு வந்து பார்த்தாரு. அந்த இதெல்லாம் மோஷன் போகிறதா நின்று போச்சு. எவ்வளவு ஒரு பாருங்க, அந்த நம்ம மருத்துவரே முடியாதுன்னு சொல்லிட்டாரு, மோஷன் போக நின்று போச்சு. அதுக்கப்புறமும் தொடர்ந்து ஒரு ஒரு வருஷம் அது கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிற வரைக்கும் அந்த அங்கே தான் கொண்டு வைத்தியம் பண்ணணும், சீர்காழிலாம் வைத்தியம் பண்ண முடியாது. பெரிய செலவு பண்ணி அந்த பிள்ளையை காப்பாற்றணும். இன்னைக்கு சந்தோஷமா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து புள்ள பொட்டிகளோட சந்தோஷமா இருக்கு. இது ஒரு இது ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். மருத்துவர் எந்த மருத்துவரும் வந்து யாரையும் கொல்லணும்னு நினைக்க மாட்டாங்க, சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டு முடியாத கட்டத்தில் தான் அவன் இருக்கான் அவன் இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் என்னுடைய இதில் நடந்தது வந்து நான் வந்து பெரிய வைத்தியம்லாம் வந்து பண்ணிக்கிட்டது இல்லை. சும்மா காய்ச்சல் தலைவலி இப்படி தான் எனக்கு வரும், அது அது அப்பப்போ சரி பண்ணிக்கிறது. அது மாதிரி எனக்கு வந்து ரெண்டாய ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு மிகப்பெரிய ஒரு சாதாரண தான் பித்தப்பை கல் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு என்னுடைய குடும்ப மருத்துவர்கிட்ட காமிச்சோம். அவர் உடனடியாக அதை ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி அவர் இப்படி தான் கேட்டார். மூணு சாய்ஸ் சொன்னார் அவர். கடலூர் போறீங்களா, கும்பகோணம் போறீங்களா, தஞ்சாவூர் போறீங்களான்னு கேட்டார். சரி, நமக்கு வந்து கடலூர் போவேணாம், கடலூர் நமக்கு பழக்கம் அதிகம் இல்லை, அதனால் வந்து நாங்கள் வந்து தஞ்சாவூர் போனால் தூரமாக இருக்குது, கும்பகோணம் நல்ல டாக்டர் நல்ல டாக்டர் மருத்துவர் தான் சொன்னார். அங்கே கும்பகோணம் போனோம். நாங்கள் மருத்துவமனை பார்க்க போனது ஒரு காரணத்துக்காக அந்த பித்தப்பை ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி நல்ல முறையில் முடிஞ்சு போச்சு. மறுநாள் வந்து திடீர்னு வந்து எனக்கு வந்து சுய நினைவு எழுந்து போச்சு. ஆப்ரேஷன் பண்ணி முதல் நாள் ஆப்ரேஷன் பண்ணி நல்லா ஆயிட்டேன். நல்லா ஆன எனக்கு மறுநாள் சுய நினைவு போய் ஒரு வாரம் ஏறக்குறைய ஒரு வாரம் வந்து இது இல்லாமல் சுய நினைவு இல்லாமல் வெண்டிலேட்டரோட இருந்து ஒரு வாரம் கழிச்சு அது என்ன காரணம்னு கண்டுபிடிச்சாங்க. சரிங்களா? உப்பு, அந்த நுண்ணுப்புங்கிறது இந்த பொட்டாஷு பொட்டாஷு மெக்னீசியம் அது மாதிரி அந்த உப்புகள் வந்து உடம்புல குறைஞ்சி போச்சுன்னு எப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க? ஒரு வாரம் வந்து பல இது முடிவு பண்ணி பல மருத்துவர்கள் சேர்ந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ நான் நல்லா நல்ல நிலைமையில இருந்துட்டு இருக்கேன். இது எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அது மாதிரி மருத்துவ எந்த மருத்துவர் வந்து ஒருத்தன் வந்து இறந்து போட்டுன்னு நினைக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட போனால் மருத்துவத்தை வந்து அதிகபட்சம் சொல்றேன் கவர்ந்து பண்ணி விடணும்னு தான் நினைப்பாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து மருத்துவர்களை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது. இது மாதிரி வந்து வன்முறையை வந்து மருத்துவர்கள் மேலே ஏவி விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயத்தில் ஒருத்தன் வந்து அடிக்கிறான், ஒருத்தன் அடித்தோன்னா அவனை வந்து கைது பண்ணியாச்சு, உள்ளே கொண்டு வச்சிருக்காங்க. ஏதோ ஒருத்தன் லட்சக்கணக்கான மருத்துவர்கள் ஆயிரக்கணக்கான நோயாளிகள் வர்ற இடத்துல ஒரு மருத்துவரை வந்து தாக்குனது தப்பு, தாக்கிட்டான். அதுக்குள்ள காவல்துறை உடனடியாக அங்கே உள்ளவங்களை பிடிச்சி கொடுத்து காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்த பிற்பாடு அந்த மருத்துவர்கள் வந்து காலையறட்ட வேலை நிறுத்தம்னு அறிவிக்கிறாங்கல்ல, அது மிகப்பெரிய தவறு. பேசினா ரெண்டு பக்கத்தையும் பேசணும். ஏன்னா அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்காம இருந்தா நீங்க வந்து ஏன் அரசாங்கத்துல இருந்து ஆள் விட்டு அடிக்க சொன்னாங்களா, போலீஸ் விட்டு அடிக்க சொன்னாங்களா, வேற அரசாங்கத்துல உத்தரவு போட்டாங்களா நீ சரியா வைத்தியம் பண்ண அப்படின்னு சொல்லி? அப்படிலாம் இல்லை. இல்ல, பல கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி தானே வந்து உங்களை வந்து மருத்துவராக்கி விடுறாங்க அரசாங்கம் தானே. அந்த அரசாங்கத்தோடைய வரிப்பணம், மக்களுடைய வரிப்பணம் தானே அரசாங்கத்து பணம். அரசாங்கம் செலவு பண்ணுன்னா அரசாங்கம் நடத்துறவங்கள வந்து அவங்க சம்பாரிச்ச சொத்தை செலவு பண்றாங்க, மக்களோட வரி பணத்தை தானே செலவு பண்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து உங்க நடந்த குறைய சொன்னீங்க, அது ஒரு கோரிக்கை வைக்கலாம், அது தவறு கிடையாது. ஆனா யார் வேணாலும் வந்து மறியல் பண்ணலாம், ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், வந்து வேலை நிறுத்தம் பண்ணலாம். ஆனா மருத்துவர்கள் வந்து வேலை நிறுத்தம் செய்யறதை வந்து ஏத்துக்க முடியாது. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு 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 நோயாளியை நினைச்சு பாருங்க, அந்த நோயாளி நிலைமை எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. நீங்க அரசாங்க மருத்துவர்கள், அரசு மருத்துவமனையில வேலை செய்யறீங்க, உங்களுக்கு கஷ்டம்லாம் இருக்கும். அந்த மருத்துவ தொழில் சங்கடமான தொழில், சிரமமான தொழில் தான் தெரிஞ்சுக்கிட்டு தான் படிக்க வரீங்க. அது படிச்சுட்டு வந்து முடிச்சுட்டு வந்து பல மக்களுடைய வரி பணத்தை வந்து கோடிக்கணக்கான ரூபா செலவு பண்ணி நீங்க மருத்துவராகி பல பேர் வந்து சிறந்த மருத்துவராக இருக்கிறவங்க வந்து வெளிநாடு போயிடுறாங்க வைத்தியம் பண்றதுக்கு. இங்க பலர் வந்து இங்க இருக்காங்க, இங்க வைத்தியம் இங்கே வைத்தியம் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து திடீர்னு வந்து வேலை நிறுத்தம்னு அறிவிக்கிறது இருக்குல்ல, அதுவும் கால வரையற்ற வேலை நிறுத்தம் அது அறிவிக்கிறது இருக்குல்ல, அது மிகப்பெரிய தவறு. அதை வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடியது. மருத்துவர்களுக்கு அந்த நிலை மனநிலை வரக்கூடாது. அந்த அது மாதிரி ஒரு ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டர் மருத்துவர் ஒரு மருத்துவர் இன்னொரு மருத்துவர் போட்டு கொடுக்குற மனநிலையே வரக்கூடாது. அவர் சரியா பார்க்கல, அவர் சரியா பார்க்கலன்னா கூட அதை வெளிப்படுத்தாம வெளிப்படுத்தாம நீ வாயா நாம பார்க்கலாம், வைத்தியம் பண்ணலாம், சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து கூப்பிடணுமே தவிர, இது வந்து ஒரு மருத்துவ சொன்னவர் வந்து வேற அரசு மருத்துவமனை மருத்துவர் கிடையாது, ஒரு தனியார் மருத்துவமனை மருத்துவர் வந்து சொல்லியிருக்காரு. அது மிக மிகவும் கண்டிக்கக்கூடியது. சில பேர் மருத்துவர்கள் இறந்து விடுவாங்கன்னு சொன்னாங்க, பொழைச்சிருக்காங்க. பல சில பேர் நான் பார்த்துருக்கேன், சில பேர் மருத்துவ இறந்துருவாங்கன்னு சொன்னாங்க, பொழைச்சிருக்காங்க. சில பேர் வந்து நல்லா இருப்பாருன்னு சொன்னவங்க இறந்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு இது இதெல்லாம் சொல்லிட்டே தான் நேரம் ஆகும். அது மாதிரி இருக்கு. அதனால மருத்துவர் தொழில், அந்த தொழில் தெரிஞ்சு வந்த பிற்பாடு எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம், இல்லை இல்லை எனக்கு அதுக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு கேட்கறது தவறுன்னு நான் நினைக்கிறேன். உங்க மனநிலைக்கு நீங்க முடிவு பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.